ஆ வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இது பூரா புது பிளேட்டு. நேற்று சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒருத்தர் வந்து சாணம் பிடிச்சாரு. இவ்வளோதான் இருக்குது. பரிச்சேட்டை பரிச்சேட்டை சோடு கூட இல்லை. இந்த மொத்த கணமே இவ்வளோ கூட இல்லை. அந்த அளவுக்கு இந்த இந்த கணத்தை வச்சுட்டு சாணம் பிடிச்சாரு. என்னங்க இதெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சு, அந்த நட்டு கொண்டு நட்டு கூட பிடிக்காது அப்படின்னு கேட்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைங்க, அந்த அளவு நட்டை தேய்ச்சி வச்சுருக்கிற ரெண்டு பிளேட்டை ஜாயின் பண்ணி நாங்கள் ஸ்டாண்டிங்கில் போட்டுக்குவோம் அப்படின்னாரு. இப்போ இது ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு ஏதோ ஒரு செயல் செஞ்சால் அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் ஒளிஞ்சிருக்குன்னு போட்டு இப்போ எல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு இயற்பியல் விதி இருக்குது, ஒரு விதியின் கீழே தான் இயங்குது அப்படின்னு நம்ம எல்லாமே ஸ்கூலில் படிச்சிருப்போம். இப்போ கொண்டா கொடுத்துட்டு அந்த அக்காளுக்கு எடுத்து கூட அப்புறம் பேசிக்கலாம். இது பூராமே புது பிளேட்டு. இங்கே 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 அந்த கோதுமாவும் மொளோடையும் கொஞ்சம் வேகமாக வா தம்பி. அறுபது ரூபா சொல்ல கொடுத்துரும்.
அறுபது ரூபாய் மொத்தமாக.
ஆமாம், ஓடி ஓடிய வேகமாக ஓடிய. பிடி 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 பிடி. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து மூணாவது தடவை எடுக்கிறோம். ஒரு டைம் எடுத்து நம்ம ஃபோனில் என்னென்னு தெரியல, ஃபோன் வந்தால் வீடியோ கட் ஆகிக்குது. அதனால தான் இந்த வெட்டுறதெல்லாம் உங்களுக்கு கண் முன்னாடி தான் வெட்டோன்னு வெட்டிட்டு இருந்தேன். ஆனால் ஃபோன் வந்து கட்டானங்காட்டி அப்படி சொல்கிறேன். சரி, ஓகே. எல்லாமே வந்து ஒரு விதியின் கீழே தான் இயங்குது, ஒரு அறிவியல் கீழே தான் இயங்குதுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மோட்ரு வந்து ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை சுற்று சுற்றணும், அதுக்கு இத்தனை இன்ச்சு புள்ளி போடணும், மேலே வந்து இத்தனை இன்ச்சு புள்ளி போடணும், இது சுற்றுனா இந்த பொருள் வந்து உள்ளே போகையில் நைஸ் வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு இயற்கையான அறிவியல் விதி. இப்போ அறிவியல் விதியை மாத்திராப்புல தேஞ்சு போன ரெண்டு பிளேட்டை வச்சு அந்த இடத்துல ஸ்டாண்டிங் வச்சு நம்ம அந்த இடத்துக்கு வேணால் கவர் பண்ணலாம் இல்லையோ, என்ன ஈல்டு எடுக்க முடியும்? இதை பாருங்கள், இது ஃபுல்லாகவே புது பிளேட்டுங்களா? ஓகே, இப்போ இந்த பிளேட்டோட விதி என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ மெனக்கெட்டு இத்தனை கோடெல்லாம் போட்டு கொடுக்காம மொத்தமாக பிளைனாக விட்டு மூணு ஓட்டை போட்டு கொடுத்து வியாபாரம் பண்ணிடலாம்ல, கரெக்டு தானா? ஏன் இங்கே இருக்கும் இத்தனை கோடு தான் வரணும் அப்படின்னு போட்டு போடுறாங்க. அந்த அளவுக்கு வச்சா தான் அந்த ஒரு இதில் வந்து பிடிமானமாக கிடச்சி அரைக்கி அப்படிங்க. இதிலே பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு இது நம்ம மேலே வைக்கிற பிளேட்டு, இது வந்து நம்ம ஒரே மாதிரி வருதுன்னு நினச்சிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வராது. இது இந்த டைரக்ஷன் வந்துன்னா திருப்பி போட்டிங்கன்னா இந்த டைரக்ஷன் ஆகிடும். அப்போது அந்த விதி வந்து அறிவியல் விதின்னு சொல்கிற மாதிரி அந்த சைடில் இருந்தால் தான் இப்படி அரைச்சி நைஸ் வரும். ஓகே, இப்போ பாருங்கள் அடுத்தது. இப்போ இந்த பிளேட் வந்து எவ்வளோ வருது? இதில் வந்து கணங்கள் எச்சு கம்மி வரும், அது கம்பெனி பொறுத்து. இந்த பிளேட்டுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், அதில் பார்த்துங்க. அடுத்தது இப்போ கரெக்டாக கரெக்டாக ரெண்டு சிஎம் இருக்குது கரெக்டாக. மேலே வந்து ரெண்டு சிஎம், ஆ கீழே இங்கே பாருங்கள், கீழே இந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இந்த இடம் இருக்கலாம், இந்த இடம் இந்த இடம் வந்து அரை சிஎம் இருக்குது. ஓகேவா? அரை சிஎம் பத்துங்க, பத்து கரெக்டா?
ம்.
ஸ்கேல் சின்ன ஸ்கேல் இல்லைப்பா. பத்து இதில் ரெண்டு தானா?
ம். ம்.
ரெண்டு கரெக்டா?
ம்.
ஆ
ம்.
இந்த இடம் சென்டர் ஒன்று. ம் மாறி போச்சு, பரவாயில்ல.
ம். ம்.
இப்போ பாருங்கள், கீழே அரை, மேலே ரெண்டு சிஎம் இருக்கா? இப்போ அது கொஞ்சம் பெருசாக போட்டு காமிச்சுக்கிறேன்.
ம்.
இது ஜூம் பண்ணி, இது வந்து இது நான் இருக்கிறத இது ஜூம் பண்ணி காமிக்கிறேன், சொல்கிறதுக்கு வேண்டிய வீடியோஸ் எல்லாம் தெரியும். இப்போ சென்டர் இது சென்டர் இது அப்படின்னா இப்போ புது பிளேட்டு தயாரிக்கையிலேயே மொத்தமாக சேவடியாட்ட தயாரித்து கொடுத்துட்டு வேலை முடிஞ்சல. ஏன் அப்படி கொடுக்காம இத்தனை கோடு போட்டுட்ருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது கீழ், இது இது மேலே. இப்போ எதுக்காக இப்படி இறக்கமாக கொடுத்துருக்காங்க, இந்த இறக்கம் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த இறக்கம் நம்ம பொடிகள் இப்படி போகையில் அரைச்சி மேலே வரையில் முட்டி நைஸ் வரும் ஜீரோவா. ஆ கரெக்டாக இதில் போய் அப்படி
ம்.
இப்படி ரெண்டு முட்டும் போது இந்த கேப், இந்த சர்க்கிள் இறக்க இருந்தால் தான் இதான் இதில் முட்டி பொடி வெளியே வரும்போது மேலே வந்து இப்படி வரையில் ஜீரோ நைஸ் வரும். இப்போ இந்த பிளேட் வந்து தேய தேய என்ன ஆகுன்னா இப்படி இருக்கிறது இப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். கரெக்டாக? இப்படி குறைஞ்சிட்டு வரும்போது இந்த அளவுக்கு சமமாக இருக்கிற பிளேட்டை வச்சு நம்ம உள்ளே போகுமா வெளியே வருமா? என்ன ஆகுது? முளவடி போட்டால் கருத்து போயிடும். அப்புறம் இதெல்லாம் வந்து அதாவது நிறைய சூடேறது, இதெல்லாம் என்ன காரணம்னு கேட்டால் இந்த இறக்கு இந்த இந்த ஷார்ப்னஸ் இல்லாதது இப்படி இப்படி தேய தேயம் இப்படி தான் தேய்ச்சிட்டு வரும். இந்த இடம் தேய இப்படி தேய தேயம் இங்கே வருங்க, தெரியுதா? இந்த இறக்கம் இல்லாமல் போயிடும். இந்த இறக்கம் இல்லாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து இப்படி இப்படி இந்த சைடு தான் இப்படி தேய தேயம் இப்படி நேர சமமாகுமா ஆகாதான் ஆயிருமில்ல. அது ஆகும்போது அது வந்து எப்படி அதை தள்ளுற தன்மை இழந்துருமில்ல. தள்ளுற தன்மை இழந்துட்டு என்ன ஆகுது? இதான் என்னப்பா ஊன்ட்டு வருது. இப்படி தள்ளுற தன்மை இழந்துட்டா அது வந்து சுத்து சுத்து தானே செய்யும், தள்ள அதில் பிடிச்சு தள்ளாதில்ல. அப்போ நம்மளுக்கு ஹீட்டு வரும். அப்போ என்ன பண்ணணும், புது பிளேட்டை ஒரு அளவுக்கு தேஞ்ச உடனே நம்ம மாற்றிடணும். இந்த இது வந்து இந்த இதுக்குன்னு கிடையாது, நம்ம இட்லி மாவு மிஷினுக்கும் அதே தான். அந்த இட்லி மாவு மிஷின் இருக்கும் அந்த பிளேட்டை ரெண்டையுமே எடுத்துக்கோ, அந்த செட்டையும் எடுத்துருவாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இங்கே பாரு. இந்த இல்லைப்பா அதையும் எடுத்தோம், அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, சின்னையாக எடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப தெரிஞ்சு இந்தா தெரியுதுங்களா? இதுலேயும் பாருங்கள், புது பிளேட்டை வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி புனல் நான் ஏற்கனவே நிறையா தடவை சொல்லிக்கிறேன். இப்படி புனல் மாதிரி வருதா? இப்படி இறக்கமா, இப்படி இறக்கமா. எதுக்காக மெனக்கெட்டு இந்த உளுந்த வடையில் ஓட்டை ஓட்டுற மாதிரி இத்தனை ஓட்டை போட்டு வச்சுருக்காங்க, எதுக்கு இத்தனை கோடு போடணும்? ஏன்னா இந்த கோடு வச்சா தான் அறிவியல் ரீதியாக நம்ம போடுறது நைஸ் வரும். நம்ம வந்து பிளேட் தான் முக்கியம் அப்படின்னா அது பேசாமல் ஒரு சேவண்டியாட்ட வாங்கி ஓட்டை போட்டு நம்ம மாட்டிட்டு போயிடலாம்ல. அப்படி கிடையாது. பிளேட்டினோட தன்மையே வந்து இந்த இறக்கம்தான். இந்த இப்படி இந்த இறக்கம் தான் பிளேட்டோட தன்மை. இந்த பிளேட்டு தேய தேய பிளேட்டு ரிசர்வ் விழுந்துருச்சு, பிளேட் வந்து இன்னும் அத்தனை கிலோமீட்டர் தான் போகும் போட்டு மாற்றிடணும் அதைய. அதை விட்டுட்டு இந்த அளவுக்கு தேய்ச்சி ரெண்டு பிளேட்டை வச்சு ஜாயிண்ட் பண்ணி போட்டால் ஒன்றும் ஆகாது, மிஷின் ஓடும். நீங்கள் நினைக்கிற ஈல்டு வராது, பொடியினோட தன்மை மாறிக்கிட்டே போகும். இதை வந்து பிளேட்டினுடைய ஒரு அறிவியல் விதி. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு வரணும்.
இந்த இட்லி மாவு பிளேட்டில் இந்த பிளேட்டில் ஏற்கனவே சொல்லிக்கிறோம், இந்த ரிசர்வ் இங்கே கீழே போய் முட்டிருச்சுன்னா அது ஆகாது. அதே மாதிரி இந்த இங்கே இதை பாருங்கள், இது எவ்வளோ இறக்கமாக இருக்குது, இது கொஞ்சம் புது பிளேட்டு, இது எவ்வளோ இறக்கமாக இருக்குது, இது தேஞ்சது எங்கே இருக்குது, சமமாக இருக்குது. தெரியுதுங்களா? சமமாக இருக்குது, சமம் தெரியுதா? சமமாக இருக்குது. இதே புது பிளேட் பாருங்கள், இறக்கமாக இருக்குதா? அப்போ இந்த இறக்கம்தான் இந்த ரெண்டு எம்எம் மூணு எம்எம் இதில் பாதி இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். பிளேட் இருக்குது, பிளேட் இருக்குன்னு போட்டு இந்த அளவுக்கெல்லாம் வச்சோம்னா கண்டிப்பாக ஒரு நம்ம என்ன சொல்கிறது, மாவு மிஷின் வச்சு நம்ம ப ரன் பண்ணுறீங்க, பிளேட்டினுடைய அடிப்படையை நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மிஷின் வந்து அரைக்க போகிறது இல்லை, மிஷின் சுவிட்சை போட்டால் சுற்றும், அவ்வளோதான். அதில் அரைத்தலுக்கு என்ன முக்கியம்னா பிளேட்டு தான் முக்கியம். அந்த பிளேட்டை எப்படி கவனமாக பார்த்துக்கணும், அந்த பிளேட்டில் என்ன அறிவியல் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம ஈஸியாக புரிஞ்சிட்டோம்னா நம்ம வந்து பொடி கருகாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்தாலும் தெளிவாக எடுத்துக்கூடிய ஒரு நம்பிக்கை நம்மளுக்குள்ளேயே இருக்குது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்மளே யோசிச்சிருப்போம், கொஞ்சமாக வந்தால் பரவாயில்லைன்னு, ஒரு கொஞ்சம் அஞ்சு கிலோ ஆறு கிலோவுக்கு மேலே வந்தால் பொடி கருகும் தெரியுங்களா? நம்ம ஒரு ஸ்டைலில் அரைச்சா அது ஒரு ஸ்டைலில் கருகி ஒரு வாசமாட்டு போகும். அதெல்லாம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த பிளேட்டு தேஞ்ச பிளேட்டை போட்டு ஓட்டுறங்காட்டி தான் இந்த பிரச்சனைலாம் வருது. அப்போ அதே மாதிரி புது பிளேட்டில் வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக புது பிளேட்டு இந்த இத்தனை பிளேட்டையும் சாணம் பிடிச்சி போட்டிங்கனாலும் ஃபஸ்ட்டு ரவுண்டுக்கு நான் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டுக்கிறோம். ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டுக்கு கண்டிப்பாக ஈல்டு கம்மியாக தான் வரும். இந்த இது ஏன்னா கேட்டால் ஃபஸ்ட் ரவுண்டு ஏன் நம்ம சாணம் பிடிக்கிறோம்னா அந்த வார்ப்பு ஊற்றுறோம் இல்லைங்க, வார்ப்பு ஊற்றும் போது கொஞ்சம் எச்சு கம்மி அந்த பிசுறு பிசுறு ஒன்று ரெண்டு வரும், அது இயற்கை. அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் சாணை. செகண்ட் சாணை அது வந்து சூ டெம்பரேச்சர் சூடு ஏறி ஏறி இறங்கும், அதுக்கு வந்து செகண்ட் சாணை. அப்போ மூணுலேருந்து நமக்கு ஈல்டு வரும். இந்த இறக்கம் வந்து இங்கே முடிஞ்சுன்னா அவ்வளோதான் அவுட்டு. நீங்கள் அதனால் பிளேட்டை பார்த்துட்டு கண்டிப்பாக பிளேட்டை மாற்றிடுங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் மாமூல் சம்பந்தமாக வீடியோக்கு அப்போ போகிறோம். நன்றி, வணக்கம்.